மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள சிறுமுகை அருகே தோட்டாவுடன் கூடிய நாட்டு துப்பாக்கி பறிமுதல். தப்பி ஓடிய மர்ம நபருக்கு போலீசார் வலைவீச்சு. மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள சிறுமுகை வனச்சரகத்திற்கு உட்பட்ட இரும்பறை பகுதியில் சில தினங்களுக்கு முன்பு வனவிலங்கை வேட்டையாடும் கும்பல், சந்தன மரங்களை வெட்டி கடத்தலில் ஈடுபடும் கும்பலின் நடமாட்டம் இருப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் வந்ததை அடுத்து வனத்துறையினர் அப்பகுதியில் ரோந்து பணி மேற்கொண்டனர். அப்பொழுது சந்தேகத்திற்குரிய வகையில் நின்றிருந்த நபரை விசாரணை செய்ய வனத்துறையினர் முற்பட்டனர். வனத்துறையினரை கண்டவுடன் அந்த சந்தேகத்திற்குரிய நபர் தன் கையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியை தோட்டாவுடன் கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதனையடுத்து வனத்துறையினர் தோட்டாவுடன் கூடிய நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்துள்ளனர். பறிமுதல் செய்த தோட்டாவுடன் கூடிய துப்பாக்கியை சிறுமுகை காவல் நிலையத்தில் நேற்று முன்தினம் ஒப்படைத்துள்ளனர். இதுகுறித்து சிறுமுகை காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் இணைந்து தோட்டாவுடன் கூடிய நாட்டு துப்பாக்கியை விட்டு தப்பி ஓடிய நபர் யார், எதற்காக துப்பாக்கியை வைத்திருந்தார் என்பது குறித்து காவல் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஏற்கனவே இதுபோன்ற நாட்டு துப்பாக்கி வழக்குகளில் சிக்கிய பழைய குற்றவாளிகளிடம் காவல் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.